மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் சமூக நீதி போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் மேடையில் இருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் இங்கே திரளாக வரைய தந்து பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வரவேண்டும் என்று வெற்றி முழக்கத்தோடு வரைய தந்துக்கின்ற பெரியோர்கள் தாய்மார்கள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி இன்று காலைதான் பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெற வேண்டும் என நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது கடந்த பத்தாண்டு காலமாக டெல்லியிலே பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருந்து வருகிறது நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் தமிழ்நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும் மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என மிகப்பெரிய ஏக்கத்தில் இருக்கின்றார்கள் அந்த ஏக்கத்தை தணிக்கத்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது மகிழ்ச்சியோடு இணைந்திருக்கிறது இந்த நேரத்திலே ரெண்டு செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஒன்று கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் டெல்லிக்கு சென்று வருபவன் நான் டெல்லியில் உள்ள அரசியல் சமூக நிலவரம் நன்றி அறிந்தவன் நான் தொடக்க காலத்திலே டெல்லிக்கு சென்றால் அங்கே எங்கு பார்த்தாலும் இருப்பார்கள் டெல்லியில் உள்ள மக்கள் தொகை அந்த அந்த காலம் என்றால் மோடிக்கு முன் காலம் தொண்ணூறு விழுக்காடு லாபியிஸ்ட் பத்து விழுக்காடு அரசியல்வாதிகள் டெல்லியில் உள்ள மக்கள் தொகை நைன்டி பர்சன்ட் லாபியிஸ்ட் டென் பர்சன்ட் பாலிட்டிஷியன் ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு அந்த லாபி சென்றவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் இங்கு எங்கு சென்றாலும் டெல்லியிலே யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது அங்கே விடுதியில் அங்கே ஹோட்டல் ஸ்டார் ஹோட்டலா அல்லது கிளப்பு எங்கேயுமே அந்த லாபி சென்றால் உயர் ரக தரகர்கள் ஊழலை ஒழித்தவர் மாண்பு திரு நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாவது ஒரு செய்தி நான் விளையாட்டில் ஆர்வம் உள்ளவன் இந்த மண்ணிலே பத்தாண்டு காலம் என் பள்ளி பருவத்திலே இங்கேதான் நான் படித்தேன் சேலத்தில் நான் படித்தவன் விளையாட்டில் ஆர்வம் உள்ளவன் பிரதமர் மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக இந்தியா பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இன்று உலக அளவிலே அதாவது மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக உலக அளவிலே இந்தியாவை சார்ந்த வீரர்களும் வீராங்கனைகளும் வெற்றி பெற முடியவில்லை இந்தியா பெரிய அளவில் தங்க பதக்கங்கள் வெல்ல முடியவில்லை அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் அதாவது அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமானவர்கள் அசோசியேஷன் பெடரேஷனுக்கு நெருக்கமானவர்கள் அங்கே இருக்கின்ற கோச்சுகளுக்கு நெருக்கமானவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள் ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் உண்மையான தகுதி தகுதியுள்ள வீரர்களுக்கு வாய்ப்பு தான் இன்று உலக அளவிலே இந்தியா பதக்கங்களை வெல்ல முடிகிறது கோப்பைகளை வெல்ல முடிகிறது விளையாட்டுத்துறைகளை மிகப்பெரிய மாற்றங்களை பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் இறுதியாக இந்த மேடைகளை நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்துவிட்டார் என்னை பொறுத்தவரை இரு பெரு தலைவர்கள் இந்த மேடையில் இருக்கின்றார்கள் இருவரும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒன்று நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அடுத்தது எங்களுடைய மக்கள் தாவலர் மருத்தர் ஐயா அவர்கள் ஸ்டேஜ் டூ கிரேட் லீடர்ஸ் ஃப்ரம் வெரி ஹம்பிள் பேக்ரவுண்ட் ஆர் இன் ஸ்டேஜ் ஒன் ஆர் பிரைம் மினிஸ்டர் வெரி வெரி ஹம்பிள் அண்ட் பாக்ரவு ரூலிங் அவர் கண்ட்ரி And he is again going to rule. Other, my leader, Dr. Ayya, who is the son of a poor farmer who has done a lot of social revolutions in Tamil Nadu and India. Both the leaders have come together today. Success is inevitable. Change is inevitable. Development is inevitable. Namode vetri, Migeperiavetri, Nam Khan Ericindrome. நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெற உறுதி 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 நன்றி வணக்கம்